மாற்றாதே மாற்றாதே. தமிழகத்தை போதை மாநிலமாய் மாற்றாதே மாற்றாதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, விடியாத ஸ்டாலின் அரசே, மூடிடு மூடிடு, டாஸ்மாக்கை மூடிடு, திறக்காதே திறக்காதே, சாராய கடையை திறக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி அண்ணே, ஒரு நிமிஷம் பின்னாடி பாருங்க ஒரு நிமிஷம் பின்னாடி.
பாமகவின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
இந்த இது இதுக்கான காவல் நிலையம் இது யாருங்க? இதுக்கான காவல் நிலையம்
அண்ணா
என்ன ஸ்டேஷன் தாடிக்குப்பம் ஸ்டேஷன் தாடிக்குப்பமா
ஸ்டேஷன் லிமிட் எது? தாடிக்குப்பம் ஸ்டேஷன் நம்பர் வேணுங்க.
ஆமாம் தாடிக்குப்பம்
தாலுகா போட்டாலே போதும்ண்ணா
இல்லை தாடிக்குப்பம் தானே இது?
தாடிக்கு தாலுகா எல்லாம் சேர்ந்தா ஆமாம் எல்லாமே சேர்ந்து.
தாலுகா இன்ஸ்பெக்டர். தாலுகா ஆஃபீஸ் சொல்கிறது சொல்லிட்டீங்களா?
இப்ப வரணும் இல்லைன்னா நான்
பின்ன வர சொல்லிட்டீங்களா இப்போ ஆ ஏன் ஃபோன் பண்ணி அம்மாட்ட ஃபோன் பண்ணி அம்மாட்ட.
ஏங்க இவ ஏ, எந்த லைசன்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. காலையில இன்னைக்கு மணி இதெல்லாம் இன்னைக்கு வச்சு காவல் இன்னைக்கு மணி இதெல்லாம் இன்னைக்கு வச்சு காவல். வந்திருக்காங்க வந்து வழக்கு போறேன்.
மாற்றாதே மாற்றாதே. தமிழகத்தை போதை மாநிலமாய் மாற்றாதே மாற்றாதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, விடியாத ஸ்டாலின் அரசு, மூடிடு மூடிடு. டாஸ்மாக்கை மூடிடு. திறக்காதே திறக்காதே. சாராய கடையை திறக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா அண்ணே கொஞ்சம் பின்னாடி அண்ணே ஒரு நிமிஷம் பின்னாடி பாருங்க ஒரு நிமிஷம்.
பாமகவின் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக பாமகவின் ஆர்ப்பாட்டம்.